சிக்னலில் பிச்சை எடுத்த நாகேஷ், உடனிருந்த ஜெயகாந்தன் உச்சத்தில் இருந்தும் ஏன் இப்படி? வெளியான சுவாரஸ்யமான தகவல் வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தமிழ் சினிமாவில் முதல் காமெடி நடிகர் என்றாலே அது நாகேஷ் அவர்கள்தான். அவர் தனது எதிர்நீச்சல் நாடகத்தின் பார்க்க வர வேண்டும் என்று நாகேஷ் ஜெயகாந்தனை நேரில் சென்று அழைத்தார். இதுதான் நாகேஷ் ஜெயகாந்தன் இருவருமே இடையான முதல் சந்திப்பு. தமிழ் சினிமாவில் முன்னணி நகைச்சுவை நடிகராக முத்திரை பதித்தவர் நடிகர் நாகேஷ். சிறுகதை மன்னன் ஜெயகாந்துடன் இணைந்து ரயில் சிக்கனில் பிச்சை எடுத்த சம்பவம் பலருக்கும் அறியாத ஒரு தகவல் தான் இப்போது வெளியாகியுள்ளது. நடிகர் நாகேஷ் அவர்களை பார்த்து இன்றளவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை முன்னுதாரணமாக எடுத்து சினிமா துறையில காமெடியில கலக்கிட்டு வராங்க. அப்படி ஏகப்பட்ட திரைப்பிரபலங்களை நம்ம சொல்லலாம். கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, இப்போது யோகி பாபு, விவேக் போன்றவர்கள் எல்லாமே எல்லாருக்கும் முன்னா முன்னுதாரணமாக இருந்தவர் தான் நாகேஷ் அவர்கள். தமிழ் திரையுலகில் எழுத்தாளர், இயக்குனர், சிறுகதை மன்னன் என பல திறமைகளை உள்ளடக்கியவர் தான் ஜெயகாந்தன். இவருக்கு நடிகர் நாகேஷுக்கு நட்பு மிகவும் நெருக்கமானவர். ஜெயகாந்தன் இயக்கிய யாருக்காவது அழுதை நேர படத்தில் நாகேஷ் நாயகனாக நடித்திருந்தார். இந்த படம் வெறி பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தனது எதிர்நீச்சல் நாடகத்தின் பார்க்க வர வேண்டும் என்று நாகேஷ் ஜெயகாந்தனை நேரில் சென்று அழைத்தார். இதுதான் நாகேஷ் ஜெயகாந்தனுக்கும் இருவருக்குமே இடையான முதல் சந்திப்பு. அதே போல ஜெயகாந்தன் எழுதிய யாருக்கும் அழுகாத என்ற கதையை தழுவினேன். கே பாலச்சந்திரன் எதிர்நீச்சல் கதையை எழுதியதாக அப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. அதன் பிறகு எதிர்நீச்சல் நாடகத்தை பார்க்க வந்த ஜெயகாந்தன் நாடகம் முடிந்தவுடன் அதில் நடித்த அத்தனை கலைஞர்களும் பாராட்டி பேசியதோடு மட்டுமல்லாமல் எனக்கு யாருக்காவது அழுதேன் கதைக்கும் இந்த எதிர்நீச்சல் கதைக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை என்று அறிவித்து விட்டார். அன்றிலிருந்து நாகேஷ் ஜெயகாந்தன் இடையே நட்பு நெருக்கமாக மாறியது. அதன் பின்பு இருவருமே இணைந்து யாருக்காவது அழுதேன் என்ற படத்தை உருவாக்கினாங்க. இந்த படம் நடிக்கும் போது நாகேஷ் பிஸியான நடிகராக வலம் வந்தார். அவரின் வசதிக்காக இயக்குனர் ஜெயகாந்தன் படத்தின் படப்பிடிப்பை பல நாட்கள் ரயிலே வந்து வைத்துள்ளார். அந்த அளவிற்கு இருவருக்குமே இடையே நெருக்கமான நட்பு உருவாகியிருந்தது. ஒரு முறை வெளியூர் போயிட்டு வந்து ஜெயகாந்தன் நாகேஷுக்கும் காரில் சென்னை திரும்பி வந்து கொண்டிருந்தாங்க. அப்போது தொழும்பூர் ரயில்வே கேட் அருகே ரயில் கார் நிறுத்தப்பட்டது. அப்போது இருவருமே ஓய்வு எடுத்துக் கொண்ட நிலையில ஜெயகாந்தன் நாகேஷை பார்த்து இப்ப என்ன பண்ணலாம் என்று கேட்டதோடு மட்டுமில்லாமல் பிச்சை எடுக்கலாமா என்று கேட்டாராம். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நாகேஷ் என்ன சொல்றீங்க என்று கேட்பதற்கு ஜெயகாந்தன் தனது சட்டை பேண்டை கழற்றிவிட்டு காரில் இருந்து வெளியிறங்கினாராம். அவரை பார்த்த நாகேஷும் அன்றருடன் காரில் இருந்து இறங்கி ஜெயகாந்தன் பிச்சை எடுத்துள்ளார். ரயில்வே கேட் ஓப்பன் ஆகும்போது வரை இருவருமே பிச்சை எடுத்திருக்காங்க. இவர்கள் அன்று வேறுடன் இருந்தால் யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. அதன் பிறகு ரயில்வே கேட் திறக்கப்பட்ட நிலையில் இருவருமே காரில் ஏறி பிச்சை எடுத்து காசை எண்ணி பார்த்திருக்காங்க. அப்போது நாகேஷை விட ஜெயகாந்தன் அதிகமாக பிச்சை எடுத்திருந்தார். இந்த தகவலை நடிகர் நாகேஷ் ஒரு பத்திரிகை போட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பத்திரிகையாளரும் இயக்குனருமான லட்சுமி நாமன் பார்த்தீங்கன்னா கூறியுள்ளார் இந்த தகவலை. இப்போது அவர் கொடுத்த பேட்டி வைரல் ஆயிட்டு வருது. நன்றி, வணக்கம்.